அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது தேய்பிறை பஞ்சமி, அதாவது ஆடி மாதத்தினுடைய தேய்பிறை பஞ்சமி வியாழக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிச்சதுங்க. ஸோ அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு 8 மணிக்கு நான் என்னுடைய வீட்டில் செஞ்ச எளிமையான இந்த varahi அம்மனுடைய பஞ்சமி பூஜையை தான் நம்ம இன்னைக்கு ஆன்மீக தகவலாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த அன்னைக்கு வந்து வியாழக்கிழமை வர்றதால குபேர பூஜைன்னு சொல்லுவாங்க இதை. ஸோ varahi அம்மனுக்கு வந்து நம்ம வந்து ஏலக்காய் மாலை சாற்றி நம்ம வழிபடுறதால நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்கு அது வந்து உறுதுணையாக இருக்கும். ஸோ ஏலக்காய் மாலை பண்ண முடியாதவங்க, டைம் இல்லை அப்படிங்கிறவங்க ஏலக்காயை வந்து நம்ம அப்படியே நெய்வேத்தியமாக வந்து நம்ம அம்மனுக்கு வச்சிடலாம். நான் அப்படி தான் இன்றைக்கி வந்து நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். பால் நெய்வேத்தியம் வச்சுருக்கேன். அம்மனுக்கு வந்து தாமரைப்பூ அலங்காரத்துக்கு வச்சுட்டேன். செவ்வரளி பூ மாலை சாற்றி நான் வந்து குலதெய்வத்துக்கும் நேற்று வந்து பூஜை பண்ணி எல்லாமே முடிச்சிட்டேன். ஸோ பஞ்சமுக தீபம் ஏற்றி அம்பாலை வந்து நான் வழிபட்டிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சமி அப்படின்னாலே அது varahi அம்மனுக்கு உரிய தினமாக தான் கருதப்படுது. ஒரு மாதத்தில் வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு ரெண்டு வருங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே அதிகரிக்கணும் அப்படின்னா வளர்பிறை பஞ்சமியில் varahi அம்மனை வழிபாடு செய்யணும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கணும், கடன்கள் எல்லாமே சரியாகணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு varahi அம்மனை வழிபாடு செய்கிறது, கோவிலில் போய் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. கோவிலில் வழிபாடு செய்ய முடியாதவங்க, கோவில் பக்கத்தில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் வந்து பஞ்சமுக தீபம் ஏற்றி வழிபடலாம். இதை தவிர்த்து தேங்காய் தீபம் ஏற்றுதல், பூசணிக்காய் தீபம் ஏற்றுதல், இந்த மாதிரி எல்லாம் செய்யறதை வந்து தயவு செஞ்சு வீட்டில் செய்யறதை தவிர்த்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த முறை வந்து ஆடி மாத பஞ்சமி வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை வந்து காலையில் 6:10 மணிக்கு நிறைவடையுது. அதனால் varahi அம்மனை நம்ம வந்து மாலையில் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. பிரம்ம முகூர்த்தத்துலேயும் நம்ம வழிபடலாம். இது அவரவர்களுடைய சௌகரியத்தை பொறுத்து இருக்குது. ஸோ அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக நம்ம வந்து சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, எந்த நம்ம உருளைக்கிழங்கு எதை வேணாலும் நம்ம வேக வச்சு, கிழங்கு வகைகளில் எதை வேணாலும் நம்ம வேக வச்சு அம்மனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். எதுவுமே செய்ய முடியாதவங்க பானகம் ஒரே ஒரு டம்ளர் வச்சு நெய்வேத்தியமாக பண்ணால் கூட போதும். இந்த தீபத்தை வந்து நம்ம ஏற்றுறது மூலயமா நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அம்மனை வந்து நீங்கள் வந்து மனசார வந்து நினச்சி அவங்கள கூப்பிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுடைய பூஜையில் வந்து அம்பாள் வந்து உட்காந்துருவா அப்படிங்கிறது தான் நிஜம். எப்பொழுதுமே நம்ம பஞ்சமி தினத்தன்னைக்கு varahi அம்மனுக்கு எந்த முறையில் வழிபாடு செய்கிறோமோ அதே முறையில் தான் நம்ம இன்றைக்கும் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து சாம்பிராணி தூபம் போட்டு விளக்கேற்றி நம்ம எல்லாம் பண்ணதுக்கப்புறமா ஒரு தாம்பாளத்தட்டில் வந்து நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு கல் உப்பு வாங்கிட்டு வந்து பேக்கெட் வாங்கிட்டு வந்து அதை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதை வந்து அந்த தாம்பாளத்தட்டில் பரப்பிட்டு அதுக்கு நடுவில் வந்து கொஞ்சமாக வந்து கஸ்தூரி மஞ்சளை வந்து நீங்கள் வந்து அந்த உப்புக்கு பக்கத்தில் நீங்கள் வந்து சுற்றி போட்டு விட்டுருங்க. அந்த வட்டமாக போட்டதுக்கப்புறமா இந்த கஸ்தூரி மஞ்சளுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து ஒரு செம்பருத்தி இலையோ இல்லை வெற்றிலையோ வச்சு வந்து அதற்கு மேலே வந்து பஞ்சமுக தீபம் ஏற்றலாம். அல்லது ஒரே ஒரு நெய் தீபம் கூட ஏற்றலாம். உங்களால் முடிஞ்சதுன்னா 5 நெய் தீபம் ஏற்றலாம். முடியாதவங்க ஒரே ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. மஞ்சள் கலர் திரி போட்டு வழிபடுங்க. கடன் பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிகப்பு கலர் திரி போட்டு வழிபடுங்க. இதுதான் வந்து இது இந்த மஞ்சள் தூள் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க விரலி மஞ்சளை வந்து நீங்கள் வந்து வச்சு வழிபடலாம். விரலி மஞ்சளை வந்து 5 விரலி மஞ்சளை வந்து நீங்கள் வந்து மாலையாக கட்டி அந்த விளக்குக்கு நடுவில் நீங்கள் வந்து சுற்றி வச்சுருங்க. இந்த மாலையை வந்து இந்த அகல் விளக்கு இந்த மாலையை சுற்றி தான் நம்ம இந்த அகல் விளக்கு போடணும். இந்த மாதிரி போட்டு முடிச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை மனசார varahi அம்மன் முன்னாடி நீங்கள் வந்து கோரிக்கையாக வச்சுருங்க. கோரிக்கையாக வச்சு நீங்கள் 10 நிமிஷம் அம்மனை பார்த்து நீங்கள் வந்து வேண்டுதல் வைங்க. இதற்கப்புறமா நீங்கள் என்ன நெய்வேத்தியம் வச்சுருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சு பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த நம்ம வச்சுருக்கிற இந்த தாம்பாளத்தட்டில் வச்சுருக்கிற உப்பு மஞ்சள் இதையெல்லாம் நீங்கள் வந்து சனிக்கிழமை அன்றைக்கி காலையிலேயே இந்த தாம்பாளத்திலேருந்து நீங்கள் வந்து கல்லுப்பையும் மஞ்சள் தூளையும் நீங்கள் வந்து கல்லுப்பை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கரைச்சிருங்க. அதுக்கு இல்லைன்னா கால் படாத இடத்துல நீங்கள் வந்து ஊற்றிருங்க அதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மஞ்சள் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மஞ்சளை வந்து நீங்கள் வந்து தாலி சரடில் வந்து நீங்கள் வந்து கயிறு வச்சு நீங்கள் போட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த கயிறில் வந்து நீங்கள் பூசிக்கலாம். கஸ்தூரி மஞ்சளாக இருந்தால் நீங்கள் வந்து முகத்துக்கும் பூசிக்கொள்ளலாம். இந்த விரலி மஞ்சள் மாலையை வந்து நீங்கள் வந்து எடுத்து சரியான முறையில் சாமி அறையில் நீங்கள் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த முறையில் தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நம்ம varahi அம்மனுக்கு இந்த தீபத்தை ஏற்றி நம்ம வழிபடும் பொழுது நம்மளுடைய தீராத கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய பண வரவு நமக்கு ஏற்படும். மேலும் காரிய தடைகள் எல்லாம் நீங்கும் அப்படிங்கிற இந்த நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். நான் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் நைவேத்தியம், இந்த ஏலக்காய் நைவேத்தியம் பண்ணிவிட்டு நான் வந்து பானகம் இன்னைக்கு வைக்கல, காலையில் பானகம் வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக விட்டுட்டேன். இப்போ வந்து கற்பூர ஆரத்தி காமிச்சு நான் வந்து குலதெய்வத்துக்கும் நம்ம வந்து varahi அம்மனுக்கும் நம்ம வந்து பூஜையை நான் வந்து நிறைவு பண்ணிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்பிக்கையோடு உங்கள் வீட்லேயும் varahi அம்மன் பூஜை பண்ணுங்கள். இதனால் உங்களுக்கு வந்து வீட்டில் சண்டை வரும், கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். எப்போவுமே நம்மளுடைய குலதெய்வமாகட்டும், நம்ம வணங்குற இஷ்ட தெய்வமாகட்டும், நம்மளை வந்து என்றைக்குமே நம்ம அவங்களுக்கு குழந்தை தான், அவங்க நம்மளை வந்து தாய் தான். ஸோ எப்போவுமே ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தையை வந்து கஷ்டப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இந்த varahi அம்மன் பூஜையை செஞ்சு பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.